அருள் இறை ஆற்றல் குவிநிலை கொள்ளும் அற்புத புவி ஆற்றல் தனை உயிர்ப்பித்து வரும் அதிகாலை பொழுது நல்வேளை. உயிர் புவி உயிர்கள் யாவும் ஒரு எழும் நிலைதனில் அந்நிலையில் ஒரு உத்வேகம் கொண்டு எழும் அற்புதமான அதிகாலை வேளை. இறை பிரபஞ்ச சூட்சமம் நடைபெறும் நல் அதிகாலை பிரம்ம வேளைதனில் அவ்வேளைதனில் ஆசிதனை அருள்நிறை இறை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுது நித்திய ஆசிதனை பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு அவ்வை வழங்குகின்றோம். அவ்வமயம் எழும் சிவமயம் ஈர்பெரும் நற்கொடி மரம் எழுந்து நிற்கும் அருள் பிரபஞ்சமயமாய் தவழ்ந்திருக்கும் அற்புத வேளைதனில் ஓர் இறை பிரபஞ்ச ஆற்றல் எவ்வாறு ஓர் கொடிமர ஆற்றலாய் நிற்கின்றதோ சூட்சமத்தில், அதுபோல் அந்நிலை போல் சித்தனோடு இணை நிலை சீடர்கள் ஒரு கொடிமரமாய் எழுந்து நிற்கும் அற்புத ஆற்றல் பெறுவர் என்றுணர்த்து அவ்வாற்றல் தன் இல் உள்ளோர் அச்சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல் ஆசிகள் பிரம்ம நாளிகை ஆசிகள் நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். உயர்காலை நல் ஆதிகாலை சப்தங்கள் எல்லாம் உயிர்த்தெழுந்து இறை சப்தங்களாக அது உயிர்ப்பித்தெழுந்து உயிர் குடிகொள்ளும் நல் காலை வேளையாய் இறை மகா சபையோடு தல் ஞான உயிர்ப்பித்தலை எழுப்பி விற்கும் பிரமாண சீடர்கள் தவம் அமரும் நல் அருள் வேளை தனில் அவ்வை நல்லாசிகள் பகிர்கின்றோம் என்றுரைத்துகின்றோம். என்றுரைத்து நின்றோ நிற்கும் நிலைதனில் சபையோடு நிற்கும் யாவரும் நல்லருள் பெறுவர் என்றுரைப்போம் அவ்வை. வரும் சஷ்டி பெருவிழா அற்புதமாய் அது காணும் திருவிழாதனில் திரிபுர சுந்தரியின் திருவிழா கோலம் காணும் சபைதனில் அச்சரமது கீழிறங்கி அது அன்றைய நாள் திருவிழா காணும் நன்னாள் நன்னாட்களிலெல்லாம் அச்சரமது சுந்தரியின் கோபுரம் அதை சுற்றி வருகின்றன என்று அவ்வை நல்லாசி உரைக்கின்றோம். அவதார நிலைகளின் ஆற்றல் ஆயுதங்களும் சரவணபவ அச்சரமும் கீழிறங்கி சபை நினைந்து சபையோடு இணை நிலைகான் ஆலயம் இது என்று உணர்வோர்களுக்குள் அவ்வாற்றல் புகுகின்றது, நல்லருள் கிடைக்கின்றது என்று அவ்வை உரைக்கின்றோம். தோற்றமது காணாது ஏற்றமதை வேண்டி நிற்கும் ஏற்று நிற்கும் அற்புதமான சீடர்கள் பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபைதனிலே உயர்ந்தோங்கி நிற்பர் நற்கொடிமரம் போல் என்றுரைத்து அவ்வை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சிவனிதழ்வாய்.